மக்களை, நான் பல தடவை சொல்வேன், பிக் பாஸ் குறும்படம் போடாட்டியும் அந்த கடவுள் வந்து குறும்படங்கள் போடுவார் அப்படின்னு. இன்னைக்கு கூட ஒரு சம்பவம் நடந்துச்சு. முத்துக்குமரனுக்கு மட்டும்தான் அந்த டைட்டில் சொந்தம். ஏன் அப்படின்னு உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? இந்த ரெண்டாவது வீக்கில் சேதுபதி அண்ணா அவர்கள் ஒரு விடயம் சொல்லுவாங்க, உங்களுக்கெல்லாம் சொந்தமா மூளை இருக்கா? நீங்க இல்ல, நீங்க வந்து ஏன் முத்துக்குமரன் அவர்களுடைய மூளையை மட்டும் யூஸ் பண்றீங்க அப்படின்னு பேசாம அவருக்கே டைட்டில் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சேது அண்ணா அவர்கள் அந்த வீக்கெண்ட் எபிசோட்ல சொல்லியிருப்பார்ல. இன்னைக்கு ஒரு விடயம் ஒன்று நடந்துச்சு. ஆஹ் அது அதையும் சொல்றேன். ஆனந்தி அவர்கள் இந்த பி ஆர் சௌந்தர்யா சொர்ணாக்காக்கு பயங்கரமான ஒரு செருப்படி கொடுத்துருக்காங்க. தரமா இருந்துச்சு. ஏன்னா வெளியில இருந்து வந்து பார்க்குற மக்களுக்கு அது அப்படி ஒரு ஃபீல் ஆகும். ஒண்ணுமே பண்ணாம காசை மட்டும் வச்சு ஒரு முப்பது வயது நபர், இருபது வயது பிள்ளை சாச்சனா பண்ண அளவுக்கு கூட பண்ணாம, அந்த பிள்ளைக்கு இருக்கிற மேச்சூரிட்டி லெவல் கூட இல்லாம காசை வச்சு மட்டும் உள்ளுக்குள்ள இவ்வளவு நாள் அடுத்தவர்களுடைய வாய்ப்பை வீணாக்கிக்கின்ற ஒரு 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 ஆள் அந்த தளபாடங்கள் அந்த மேச கதிரை எப்படி இருக்குமோ அது போல இருக்கிறது அப்படின்னு அந்த சௌந்தர்யா தான். அப்ப வெளியில இருந்து பாக்குற எங்களுக்கே எப்படி ஒரு கோபம் வரும் அப்படின்னா உள்ளுக்குள்ள போயிட்டு வந்து ஆனந்தி அவர்களுக்கு எவ்வளவு கோபம் வந்திருக்கும். ஏன்னா உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள அவங்க ஏதோ நினைச்சாங்க, இது ஏதோ பண்ணுதுன்னு. வெளியில வந்து பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இதுல குப்பை வேலையெல்லாம் செஞ்சுட்டாங்க செஞ்சுட்டாங்க சரிங்களா. அதை பத்தி பேசவே விரும்பல, அதை ஒரு பொருட்டா கூட அவங்க நினைக்கல. சல்யூட் ஆனந்தி, சரிங்களா. சரி, வார மேட்டருக்கு இன்னைக்கு கூட சௌந்தர்யாக்கு மண்டையில இது இல்லை அப்படி என்பதை நிரூபிச்சிருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இன்னைக்கு எபிசோட்ல நோமினேஷன் இது. அந்த நோமினேஷன்ல ஃபர்ஸ்ட் வந்து இந்த சௌந்தர்யா வந்து நாமினேட் பண்ணும். ஆ வந்து எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான நடிப்பு இப்படின்னு சேது அண்ணா நேத்து வேற சொல்லிட்டாரு, உங்களுக்கு இந்த ஃபேன்ஸ் இருக்குது, கொஞ்சம் கியூட்டன்னு. எங்க ஃபேன்ஸ் இருக்குது, எங்க ஃபேன்ஸ் இருக்கு? ஒரு பத்து பேரை காட்ட சொல்லுங்க பார்ப்போம். ஒண்ணுமே இல்லை. நான் வந்து நாலு வருஷம் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். அதில் எனக்கு WhatsApp group, Facebook group, Instagram group அப்படின்னு இந்த பிக் பாஸ் பார்க்குறதுக்குன்னே ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாயிரம் முப்பதாயிரம் பேர் ஒரு ஒரு குரூப்லையும் இருப்பாங்க, சரியா. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ஃபேன் குரூப் வச்சிருக்கேன். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேலே மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ அங்கே அங்கேயும் பிக் பாஸை பற்றி பேசினேன். அதில் இருக்கிற யாருக்குமே இந்த சௌந்தர்யாவை பிடிக்கல. பல அம்மாமார்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்க, ஈவன் வெளிநாட்டு கலாச்சாரம் கனடா ஒரு முப்பது நாற்பது வருஷம் இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் சொல்றது என்ன, எங்களோட பிள்ளைகளோட சௌந்தர்யா வர்ற காட்சிகளை காமிக்க விரும்ப மாட்டோம். முக்கியமாக இந்த கோவா கேங் வர்ற விடயங்கள் கலாச்சார சீர்கேடா இருக்கு. நாங்கள் முப்பத்தஞ்சு நாற்பது வருடங்கள் கனடால இருந்தா கூட நாங்கள் எங்களுடைய தமிழர் பண்பாடு தமிழ் கலாச்சாரம் படி தான் எங்கள் பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருக்கோம். பார்த்து பார்த்து ஷோக்களை வந்து முடிஞ்ச வரைக்கும் பாதுகாப்பாக போடுறோம் அப்படின்னு. அந்த அளவுக்கு எந்த ரீதியிலையுமே நம்ம மக்களுக்கு இந்த தமிழ் பிக் பாஸ் பார்ப்பவர்களுக்கு இந்த சௌந்தர்யாவிடம் மார்க்கெட்டும் இல்லை, மக்கள் அன்புமே கொடுக்கல, சப்போர்ட்டே இல்லை. ஹிந்தி பேசுறவங்க, வடக்குல இருந்து வந்து வேலைக்கு வந்தவங்க வீக்கெண்ட்ல ஒரு முப்பது நாற்பது பேரை அனுப்பி கைதட்ட வைக்கிற கேவலமான அப்படின்னு தான் அந்த அம்மாவுக்கு நடக்குதே தவிர அதுக்கு ஃபேன்ஸே இல்லை, சரியா. சரி, அப்படி இருக்கக்குள்ள அந்த நபர் அந்த அப்படி ஏன் அந்த நபருக்கு ஃபேன்ஸ் இல்லை, மக்களிடம் செல்வாக்கு இல்லைன்னா ஒண்ணுமே பண்ணல. அதற்கு உதாரணம் இன்னைக்கு வந்து நாமினேஷன் பண்ண சொன்னா அந்தம்மா இப்படி பண்ணுது இப்படி பண்ணுது பண்ணி போட்டு ஜாக்லின்னு அதுக்கப்புறம் ரஞ்சித் அப்படின்னு ஓப்பன் நாமினேஷன். அப்ப மூளை இருக்கிறவன் எப்படி பண்ணியிருப்பான் அப்படி என்பதற்கு முத்து உதாரணம். நம்ம கூட ஆரம்பத்துல நேத்து ஒரு நாமினேஷன் லிஸ்ட் வந்துச்சுல்ல, அப்ப நம்ம நினைச்சோம் பதினோரு பேர் பதிமூணு பேர்ல பதினோரு பேரோட பேர் வந்திருக்கு. ஜெஃப்ரிக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்கு, விஷால் கேப்டனு, அதனால அவங்கள நாமினேட் பண்ண முடியாது. அப்ப மீதி எல்லாரும் எப்படி ஸ்மார்ட்டா பண்ணாங்க, இவங்களுக்கு தான் மூளை இல்லையே, எப்படி இவங்க பண்ணியிருப்பாங்க? முத்து முத்து மட்டும்தான் கரெக்டா பண்ணுவாரு. ஸோ அப்ப இவங்க எப்படி பண்ணாங்கன்னு நம்ம அப்பப்பே திங்க் பண்ணோம், சரியா? அப்ப அதற்கு முத்து தான் காரணம். முத்து போட்ட விதை தான் இது. நீங்க பாத்தீங்கன்னா இந்த சௌந்தர்யா இப்படி கேவலமா பண்ணி போட்டு போச்சு, பயங்கரமான நடிப்பு, பக்கா ஃபேக்கு. முதலே அது திங்க் பண்ணி போட்டுது ஜாக்லினுக்கு ஓட் போடணும்னு. அதுக்கப்புறம் ரஞ்சித் அவர்களுக்கு, அதாவது இந்த அம்மாவுக்கு முதல் கொஞ்சம் பேர் போட்டாங்க, அப்ப ரஞ்சித் அவர்களுக்கு மூணு ஓட் போச்சு, சரியா? அப்ப ரஞ்சித் அவர்களுக்கு ஆல்ரெடி அவர் நாமினேஷனுக்கு வந்துட்டார், ரெண்டு ஓட் வந்தாலே வந்துருவாங்க. அப்ப இந்த அம்மா ஒன்னு சேஃப் பிளேயர், இன்னொன்னு பக்கா ஃபேக்கு, பக்கா டுபாக்கூர், சரியா? அப்ப அது வந்து ரஞ்சித்தோட பேரை சொல்லிச்சு, அதுக்கப்புறம் ஜாக்லினோட பேரை சொல்லிச்சு, போச்சு. ஸோ அப்பதான் முத்து வாராரு, த ப்ரொஃபஸர் என்ட்ரி. அவர் வந்து இதுக்கு செருப்படியே கொடுத்தாரு, இது பக்கா சேஃபு. ஆ ஸோ ரஞ்சித் அவர்களுக்கு வந்து ஆல்ரெடி மூணு ஓட் வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ரஞ்சித்தை வந்து போடுறாங்கன்னா பக்கா சேஃப் கேமு. அதே நேரத்தில் இவங்க ரெண்டு மூட் வச்சிருக்காங்க, ஒன்று ஆக்ஷன் மூட்டு, இன்னொன்று வந்து அந்த கியூட் என்ற பேர்ல ஏதோ கர்மம் பண்ணும். அவர் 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 டீசெண்டாக தான் சொன்னாரு, நம்ம உண்மையா சொல்றோம், சரியா? ஏதோ ஒரு கர்மம் ஒன்று பண்ணும். இன்னைக்கு கூட ஜெஃப்ரியோட அவன் பாட இது ஏதோ ஆட்டம்ன்ற பேர்ல ஏதோ எல்லாம் பண்ணுது. என்னோட ஃப்ரெண்டு சொன்னான், எங்களோட ஊர்ல இருக்கிற எண்பத்தஞ்சு வயசு பாட்டி வந்து இதை விட அழகா பண்ண ஆடுவாங்க, அழகா வந்து கியூட் ரியாக்ஷன் கொடுப்பாங்கன்னு. இது எதுக்கு பண்ணுதுன்னே எனக்கு தெரியல. இதை வச்சு யாராவது படம் எடுப்பாங்களா, இல்லை அந்த படத்தை ஃபர்ஸ்ட் வந்து உண்மையான ஃபேன்ஸ் இருக்கணும், அதுக்கப்புறம் அந்த ஃபேன்ஸ் திறமைக்கு தான் வருவாங்க. இங்க கிரியேட்டிவிட்டியே இல்லையே, இந்த அம்மாக்கு கிரியேட்டிவிட்டியே இல்லையே. ஆ ஸோ அப்போ அப்போ எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் தெரியும் இந்த அம்மாவுக்கு மார்க்கெட் இல்லை, மூளை மண்டைக்குள்ள மூளை இல்லை, மக்களிடம் செல்வாக்கு இல்லை. ஸோ அப்போ வெளியில வந்ததுக்கப்புறம் சும்மா தான் இருக்க போறாங்க, படங்கள் குவிய போறதில்ல, வா வாய்ப்புகள் குவிய போறதில்ல, வீட்டுக்குள்ள தான் இருக்க போறாங்க. இவங்க ஒரு போட்டோவை போட்டு இவங்க ஏதாவது காசை கொடுத்து ஏதாவது சேனலுக்கு இன்டர்வியூ வர வச்சு இப்போ பிஆர் டீமை அனுப்பி ஒரு முப்பது பேரை இவிபி ஃபிலிம் சிட்டிக்கு அனுப்புற மாதிரியும், அந்த பெய்ட் பாட்ஸை யூஸ் பண்ணி அந்த ஓட்டை போடுற மாதிரியும், இவங்களுடைய ஓன் இன்டர்வியூ வீடியோக்கள், இவங்களுடைய ஓன் ப்ரொஃபைல் வீடியோக்கள் சோஷியல் மீடியாவில் போடுறதுக்கு இவங்களே எத்தனை வருஷத்துக்கு லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணி கொண்டு இருக்க போறாங்க. என்ன பொழப்பு இது? இதை விட மீரா மிதுன் பரவாயில்லையே. மீரா மிதுனுக்காவது ரசிகர்களோ ஹேட்டர்ஸோ சொந்தமா, அதாவது அவங்களா காசு கொடுத்து பண்ணாம ஏதோ போ போடுறாங்க போயிருந்தாங்க. இந்த மாக்கு ஈவன் மாயாக்கு கூட அப்படிதான். மாயாக்கு கூட ரசிகர்களோ வந்து அவங்க கமல்ஹாசனோட நடித்தபடியா ஒரு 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 நடிகை அப்படின்ற இதுல ஒரு ஃபேன்ஸ் அது இருந்துச்சு. மாயாக்கு இருந்த ஃபேன் பேஸ் கூட இந்த அம்மாக்கு இல்லையே சௌந்தர்யாவுக்கு. அப்ப முத்து அழகா சொன்னார், கரெக்டா சொன்னாரு. இது பக்கா சேவ் கேம் பண்ணுது, பக்கா ஃபேக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஏதோ ஆக்டிவ் மூடுன்னு போகும், அதுக்கப்புறம் அது வந்து ஏதாவது தப்பு பண்ணிட்டு அப்படின்னா உடனே அதை சரிப்படுத்துறதுக்காக அந்த கியூட் மூடுன்ற இதை மாதிரி பண்ணுமென்னு மக்களோட கருத்தை முத்துக்குமரன் அப்படியே நெத்தியடியா சொன்னாரு. ஸோ முத்துக்குமரன் அவர்கள் எப்போ அந்த ஓட், ஸோ ரஞ்சித் அவர்களுக்கு மூணு ஓட் போயிட்டுது. அதுக்கப்புறம் இவங்க வந்து ரஞ்சித்துக்கு நாலாவது ஓட் போடுறாங்கன்னா எவ்வளோ பெரிய சேஃபான பிளேயர் அப்படின்னு முத்து முகத்திலே கிழிச்சதுக்கு அப்புறம் தான் முத்துக்கு அப்புறம் வந்த நபர்களுக்கு புரிஞ்சுது, ஓ இப்படியா ஓட் போடணும் போட்டு ஓட்டை போட்டாங்க. அதனால தான் பதினோரு பேர் வந்து வந்தாங்க. ஸோ இங்கேயும் ஆட்டத்தை எப்படி ஆடணும், என்ன மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படின்னு அத்தனை பேருக்கும் படிப்பித்தது மிஸ்டர் முத்துக்குமரன். இதனால தான் அவர் டைட்டில் வின்னர்ன்றது. இதுக்கு மட்டும் இல்ல, பிக் பாஸ்ல கொடுக்குற டாஸ்கா இருக்கட்டும், பிக் பாஸ் சொல்ற விடயங்களா இருக்கட்டும், முத்துக்குமரன் பண்றதை வச்சு தான் அத்தனையுமே வந்து அவரை ஃபாலோ பண்ணுது. சரிங்களா? ஹி அவர் வந்து ஒஃபிஷியலி கேப்டன் ஆகல, ஆனா எல்லா வீக்குமே அவர் தான் கேப்டன். எல்லாருமே ஏதாவது வேணும் அப்படின்னா முத்துக்கிட்ட தான் அட்வைஸ் கேட்பாங்க. ஏன்னா சொந்தமா இது வரைக்கும் ஒரு புத்தியுமே இல்லை. சரிங்களா? வேற மாதிரி வெறித்தன முத்துக்குமரன் அவர்கள். ஏன்னா நான் இது வந்து முக்கியமா நான் சொல்ல வேண்டிய விடயம். ஏன்னா நான் இப்ப எப்படி சொல்றேனோ ஆனந்தி அவர்களும் அதே மாதிரி தான் கோபம். மூணு வேளை தின்ற, ஆ மூணு வேளை தின்ற சௌந்தர்யா, மூணு வேளை தின்ற, ஒரு நாளைக்கு எண்பதுலேருந்து ஒரு லட்சத்துக்கு மேல சம்பளம். சௌந்தர்யா தவிர மீதி இருக்கிறவங்க ஏதாவது ஒரு உழைப்பு போடுறாங்க, ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. ஆனா அவங்களுடைய வாய்ப்புகளை கெடுக்கிற மாதிரி உன்னோட பாய் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான். போன வாட்டி போய் செருப்படி வாங்கிட்டு வந்தான், பூர்ணிமாவை யூஸ் பண்ணா, அதுக்கப்புறம் அக்கா மேப் போ அவங்களோட அக்கா மேப் போனதுக்கப்புறம் வேற மாதிரி நடிக்கிறான். இப்போ வீட்டுக்குள்ள தான் கிடக்குறான், இருந்து பிஆர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். சரி, அவனுக்கும் பேச தெரியாது, வந்தா கத்துவான், கதறுவான், மிரட்டுவான், அவ்வளவுதான். அப்ப அப்ப எவ்வளோ பேர் மஞ்சரி, தீபக், ஈவன் ஆனந்தி, சாச்சனா, இவங்கெல்லாம் இந்த சௌந்தர்யாவோட மச் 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 பெட்டர். ஆனா அவங்களோட அப்பாட்ட காசு இல்லை. காசு இருந்தாலும் இப்படி கரியாக்க விரும்ப மாட்டாங்க. ஏன்னா உழைச்சவங்களுக்கு அருமை தெரியும். இங்க என்னடான்னா பத்து பன்னெண்டு லட்சம் துபாயில இருக்கிறவனுக்கு, அங்க இன்னொருத்தன், இங்க இன்னும் வணக்கம் மக்களே அப்படின்னு ஒருத்தன், இன்னொரு பெய்ட் போர்ட் டீம் இருக்கு அன்அபிஷியல் ஓட் போடுறதுக்கு, அப்படி எக்கச்சக்கமா செலவு பண்றாங்க. அப்ப உழைப்பு போட்டவங்களுக்கு கோபம் வருமா இல்லையா? ஆ இதெல்லாம் என்னன்னு வீட்டுக்குள்ள இருக்கு, இது ஒரு பொழப்படா அப்படின்னு. அதுதான் ஆனந்தி அவர்களுடைய இன்னைக்கு கொடுத்த இன்டர்வியூல ஆனந்தி அவர்களுடைய அந்த பதிலுக்கு காரணம். அந்த அதை பத்தி நான் பேச விரும்பல, சௌந்தர்யா பத்தி பேச விரும்பலன்னு அவங்க சொன்னதுக்கு காரணம் இந்த எச்ச கேடு கெட்ட வேலைகள். ஏ சௌந்தர்யா, நான் உங்ககிட்ட உங்களுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு கேட்கிறேன், பிஆர் டீம் கிட்ட கேட்கிறேன், வெளியில வந்தோன்னா ஒண்ணுமே இல்லாம இருக்க போறீங்க. எத்தனை வருஷத்துக்கு உங்களுடைய போட்டோவை போட்டு நீங்களே லைக் பண்ணி நீங்களே கமெண்ட் பண்ணி, அதாவது உங்களோட காசை கொடுத்து உங்களுக்கு நீங்களே இந்த அமெரிக்க ஜனாதிபதி வாழ்க சொல்லுங்கன்னு எத்தனை வருஷத்துக்கு சொல்ல போறீங்க? ஸோ இப்போ உங்களுக்கு முப்பது வயசு, ஸோ எனக்கு புரியலை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது இதனால் உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? டைட்டில் கனவு, டைட்டில் உங்களுக்கு இல்லை, ரன்னர் கூட டவுட்டு தான். சரியா? அப்போ எதுக்கு இந்த எச்ச பொழப்பு? ஆ, வெளியில் மரியாதை இல்லை. ஆனந்தி என்ன மாதிரி சொன்னாங்க பாருங்க உங்களை. அப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்கள வெளியில வந்து பார்த்துட்டு காரி துப்ப போகிறாங்க. ஏன் இந்த பொழப்பு? உங்களோட ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன் இருக்கான், அவன் பிரதீபிட்ட செருப்படி வாங்கினதுக்கப்புறம் அவனுக்கு புத்தி வரல ஒரு வருஷமா. அவன்கிட்ட அவனை பற்றி பேசுறதுல ஒரு இதுவுமே இல்லை. ஸோ ஏன் இப்படி? சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த ஓட்டிங் ஆர்டர் தலைவர் முத்துக்குமரன் அவர்கள் அன்ஆஃபிஷியலி அண்ட் ஒஃபிஷியலி அவர் தான் முதலிடம். நம்ம வேற யார் இருக்காங்கன்றது கணக்கில்லை. முத்துக்கு மட்டும் உங்களுடைய ஓட்டை போடுங்க. முத்துக்குமரனோட வெற்றி ஒட்டுமொத்த தமிழ் மக்கள், ஒட்டுமொத்த மக்களோட வெற்றி மட்டுமில்லாம உழைப்பை போட்டு நேர்மையாக வாழ்க்கையில வெற்றி பெறலாம் என்று நினைக்கிற ஒவ்வொரு மனிதரோட வெற்றி. ஸோ உங்கள் ஓட்டை ஹாட்ஸ்டார்ல முத்துக்குமரன் அவர்களுக்கு போடுங்க. அதுக்கப்புறம் அன்ஆஃபிஷியல் தமிழ் கிளிட்ஸ்லையும் முத்துக்கான ஓட்டை வந்து போடுங்க. முத்து சம்பந்தமான நல்ல விடயங்களும் சரி, முத்துக்கு நடக்கிற தீமைகளும் சரி, இந்த தகுதி இல்லாத சௌந்தர்யா பற்றிய வீடியோக்களும் சரி, சோசியல் மீடியால பட்டி தொட்டியெல்லாம் தெரிக்கும். உங்களுடைய கண்ணில் படைக்குள்ள நீங்களும் பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.